வணக்கம் கவேரியன்ஸ். ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடும் நம்மளுடைய இஸ்லாமிய நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். அதாவது இன்றைய நண்பர்கள் நாளைக்கு எதிரி, இல்லாட்ட இன்றைய எதிரி நாளைக்கு நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. That is அரசியலில் இதெல்லாம் சகஜம்பா அப்படின்ட்டு. இது வந்து நம்ம ரெகுலராக பார்க்குறோம். இந்தியன் அரசியலில் வந்து இது ரெகுலராக பார்க்குறோம். இதே தான் இன்டர்நேஷ்னல்லையும் பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மை. ஆக்சுவலாக இதே தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ அதுக்கு வந்து கண்கூடாக நம்ம பார்த்துட்ருக்கோம். There is president Donald Trump எலெக்ஷனுக்கு முன்னாடி அமெரிக்காவும் ரஷ்யாவும் பெரிய எதிரிங்களாக இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்தோடனே அவர் செஞ்ச முதல் நடவடிக்கையை கூட சொல்லலாம், தட் ரஷ்யாவும் அமெரிக்காவும் பேச ஆரம்பித்தாங்க. ஈவன் சவுதி அரேபியா கூட அவங்கக்கிட்ட சேர்த்துக்கிட்டு கலந்துரையாடல் நடந்துச்சு. அது கண்டினியூ ஆகிட்டுருக்குன்னு தான் சொல்லணும் நம்ம. அதோட முடிவு என்னன்னு தெரியல நமக்கு. ட்ரம்ப் என்ன சொன்னார், எலெக்ஷன் கேம்பெயின் நடந்துட்டு இருக்கும்போது, நான் மட்டும் பிரசிடெண்ட்டாக இருந்தால் ஒரே நாளில் இந்த ரஷ்யன் யுக்ரைன் வர முடிவுக்கு கொண்டாந்துருவேன் அப்படின்னாரு. ஆனால் அவர் பவருக்கு வந்து மோர் தென் அறுபது நாள் ஆயிடுச்சு. அவர்னால் ஒன்றுமே பண்ண முடியல. தோ பேச்சுவார்த்தை ஆரம்பித்தார். அது வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு சுமூகமாக முடிவுக்கு கொண்டாடணுங்கிறத பாடுபட்டார். அதை வந்து டினை பண்ணவே முடியாது, அதை மறுக்கவும் முடியாது நம்மளால். அது எல்லாமே செஞ்சார். ஆனால் ரஷ்யன் பிரசிடெண்ட்டோட நேராக பேசி கலந்துரையாடல் பண்ணி இந்த வாரம் எப்படி முடிவுக்கு கொண்டாடணுங்கிறதுக்கும் என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சார். ஜெலன்கியோட சண்டை கூட போட்டு இதை வந்து இந்த போரை எப்படியாவது முடிவுக்கு கொண்டாடணுங்கிறதையும் ட்ரை பண்ணார். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன் புட்டின் வந்து எனிமி ஆயிட்டார் இப்போ அமெரிக்காவோட. இப்போ ட்ரம்ப் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, russia தான் காரணம்னா இந்த வா இந்த வார் முடிவுக்கு வராமல் இருக்கிறதுக்கு தென் அவர் மேலேயும் நான் சாங்ஷன் போட போகிறேன், நிறைய தடை விதிக்க போகிறேன், அந்த ரஷ்யன் ஆயில் யார் யார் வாங்குறாங்களோ அவங்க கூட இதனால் அஃபெக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்கேருந்து வந்துருச்சு. அப்படி பார்த்தா என்ன ஆகும்னா, அகெயின் இந்தியா அண்ட் சைனா ரெண்டு கண்ட்ரியும் இன்னும் சிவியராக அஃபெக்ட் ஆக போகுது. ஏன்னா நியர்லி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்மளோட ஆயில் தேவையே ரஷ்யாலேருந்து வாங்கி தான் நம்ம பூர்த்தி செஞ்சிட்ருக்கோம். நமக்கு ஆல்டர்னேட் சோர்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. பட் ஆனால் அந்த ப்ரைஸில் கிடைக்குமாங்கிறது சந்தேகம். பட் ரஷ்யன் ஆயில் மார்க்கெட்டுக்குள்ளே வரல அப்படின்னா மிடில் ஈஸ்டில் இருக்க ஆயில் விலையும் ஏறி போயிடும். அதில் ஜாஸ்தி அஃபெக்ட் ஆக போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் அஃபெக்ட் ஆக போகுது. ஏன் இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டாட முடியலன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ டுவெண்ட்டி டூவில் வார ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து russia என்ன பண்ணாங்க, நிறைய இது இடத்த வந்து யுக்ரைனுக்குள்ளே இருக்கிற இம்பார்ட்டன்ட் பிளேசஸ்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அந்த பிளேசஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து டொனாஸ்க், லுனாஸ், ஜாப்ரோசியா, கேர்சன் அப்படிங்கிற பிளேஸ்லாம் பிடிச்சிட்டாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயே இன்னொரு ஒரு பெரிய ஏரியாவை russia வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அந்த பிளேஸ் தான் கிரீமியா. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேஸ். ஏன்னா பிளாக் சீக்குள்ளே எக்ஸ்டெண்ட் ஆகி இருக்கிற அந்த ப்ராவின்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ரஷ்யாவுக்கும் இந்த கிரீமியாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். russia வந்து அவங்க கண்ட்ரிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா த்ரூ லேண்ட் ரூட் மூலமாக தான் வர முடியும். இல்லாட்ட பிளாக் சீ மூலமாக தான் அவங்க வெளியே வர முடியும். ஆனால் அந்த கிரீமியாங்கிற பிளேஸ் தான் அதை வந்து ஆல்மோஸ்ட் பிளாக் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லணும். அதனால தான் இந்த தடவை கூட அவர் வந்து கேப்சர் பண்ணும்போது நிறைய பிளேஸ் அந்த அட்ஜாயினிங் ஏரியான்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த ஏரியாவில் இவர் கேப்சர் பண்ணி வச்சுருக்காங்க இவங்க. அதுலேருந்து வெக்கேட்டும் பண்ணல, அவங்க வெளியேறவும் இல்லை. நான் சொன்ன பிளேஸ்லாம் அந்த ஏரியாக்குள்ளே தான் வருது வேறு. இந்த பிளேஸில் அவர் கூட கண்ட்ரோல் இருந்தால் தான் அவங்க நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய மினரல்ஸு இல்லாட்டா ஆயில் இல்லாட்டா கேஸ் எல்லாமே பண்ண முடியும். இல்லாட்டா பண்ணவே முடியாது. ஏன்னா பிளாக் சீ மூலமாக இந்த மெடிட்டரேனியன் சீயை ரீச் பண்ண முடியும். அந்த சீ மூலமாக யூரோப்புக்கோ இல்லாட்டா ஏஷியாவுக்கோ அவங்க ரீச் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா பால்டிக் சீ தான் யூஸ் பண்ண முடியும். பால்டிக் சீ பார்த்தீங்கன்னா most of the time freeze ஆகி தான் இருக்கும். அதனால் வந்து அங்கே கப்பல் போக்குவரத்துங்கிறது ரொம்ப க கடினமானது. அப்படி இல்லை இந்த ஈஸ்டர்ன் சைடை பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து எப்பொழுதுமே அந்த வந்து சீ வந்து ஃப்ரீஸ் ஆகி தான் இருக்கும் அந்த ஈஸ்டர்ன் சைடில் பார்த்தீங்கன்னா கூட. இதனால இந்த பிளாக் சீ வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸ் russia பொறுத்த வரைக்கும். அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இது ஒன்று தான் ஆல் வெதர் சி அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதை விட்டு கொடுக்க மா ரெடியாக இல்லை. எஸ்பெஷலி அந்த கிரீமியாங்கிற பிளேஸு அண்ட் அந்த அட்ஜாயினிங் ஏரியாஸ் எல்லாம் இதெல்லாம் வந்து ரஷ்யன் டெரிட்டரி தான், தப்பாக வந்து யுக்ரைனுக்கு கொடுத்துட்டோம் இன் நைன்டீன் நைன்டி ஒன் அப்படின்னு வர சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் முதல்ல இருக்கிற முட்டுக்கட்டை அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது முட்டுக்கட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து யுக்ரைன்லேருந்து வர இது. இந்த பிளேஸ்ல எல்லாம் இருந்து russia விலகணும் ஃபர்ஸ்ட்டு, அப்போ தான் நான் பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பேன் அப்படிங்கிறார் அவர். அப்போ ஒருத்தர் வந்து இல்லை இந்த பிளேஸ்லாம் எனக்கு சொந்தங்கிறாரு, இன்னொருத்தர் வந்து இந்த பிளேஸ்லாம் எனக்கு இருந்து இவங்க வந்து வெளியேறினா தான் நான் பீஸுக்கே அக்ரி பண்ணுவேங்கிறப்ப எப்படி வந்து இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டாட முடியும்? அதுதான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
இது கண்டினியூ ஆகும். இதை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ணி ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ண வைக்க முடியாது இதனால். இப்போ இன்னொரு இதை எடுத்து பார்ப்போம். யுக்ரைன்னா ரொம்ப ஜாஸ்தி இந்த வாரில் அஃபெக்ட் ஆனவங்க. அப்போ வந்து இந்த டே இந்த பிளேஸையும் இவங்க விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ வந்து zelensky யோட பொசிஷன் என்னாகும் வித்தின் யுக்ரைனில்? அது வந்து மக் அவங்களுடைய மக்களே ஒத்துக்க மாட்டாங்க இந்த இதை. அதனால் எப்படி வந்து zelensky ஒத்துக்க போகிறாரு? அதுதான் முதல் கொஸ்டின். இப்போ ரஷ்யன் சைடில் வாங்குங்களேன், எதுக்காக போற ஆரம்பித்தாங்க? இந்த கிரிமியா அண்ட் அதர் பிளேசஸ், அந்த பக்கத்தில் இருக்க அத்தனை ஏரியாவையும் ரஷ்யன் கொண்டாடிட்டு இருந்தது. அது இப்போ அவங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி இவங்க வந்து விட்டு கொடுக்க முடியும் யுக்ரைனுக்கு? விட்டு கொடுத்தா அவருடைய டொமஸ்டிக் பாலிடிக்ஸ் என்ன ஆக போகுது? ரஷ்யன் பிரசிடென்ட் புட்டின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் நோன் என்ன அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எடுக்கிறதுல அவர் வந்து உலகம் உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். ஏன்னா நிறைய டெரரிஸ்ட்டு அவர் புதுசாக பதவிக்கு வந்தப்ப ஒரு டூ தௌசண்ட் எயிட் அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு ஒரு தேட்டரை பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த டெரரிஸ்ட்டை கொல்றதுக்காக அந்த தேட்டருக்குள்ளே வந்து அசால்ட் பண்ணி நியர்லி அபவுட் ஈவன் சிவிலியனே நிறைய பேர் வர நூறுக்கு மேலே வந்து இறந்து போனாங்க. அதே சமயத்தில் அந்த டெரரிஸ்ட் அத்தனை பேருமே சாகடிச்சாங்க அந்த இதில். அது வந்து எதை யூஸ் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா கேஸ், அந்த நர்வ் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணி பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ டிட்டர்மைண்டு பர்சன் அவர். அவர் வந்து சாதாரணப்பட்ட லீடர் இல்லை. அவரை யாருமே மிரட்டி இதை செ இதை செய்யுங்க அப்படின்னு சொல்ல வைக்க முடியவே முடியாது. இதுதான் ட்ரம்ப்புக்கு இன்னைக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அவரோட இன்டென்ஷன் நல்லதான். ஏன்னா போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா russia வந்து ஒரு பெரிய கமாடிட்டி ப்ரொடியூசர். ஆயில் மட்டும் இல்லை, கேஸ் மட்டும் இல்லை, அதர் இம்பார்ட்டன்ட் மினரல்ஸாக வேறு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது சந்தைக்கு வர்றப்ப எஸ்பெஷலி இந்த ஆயில் அந்த கேஸ் விலையெல்லாம் குறையும். அது இந்தியா மாதிரி கண்ட்ரிக்கு அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக அமையும் ஆக்சுவலாக. பட் இப்போ இந்த ட்ரம்ப்போட ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ வந்து russia தான் காரணம் இந்த போர் முடிவுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு அவர் மேலேயே சாங்ஷன் போடுவேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. அது வந்துச்சு அப்படின்னா பெரிய செட்பேக் இருக்குது. ஏற்கனவே வந்து ட்ரம்ப்னால வந்து நிறைய செட்பேக் நம்ம ப பார்த்துட்ருக்கோம். லைக் வந்து ஷேர் மார்க்கெட் அடி வாங்கியிருக்கு, அப்புறமேலு you know export basket கூட இப்போ சிவியராக அஃபெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மார்ச் மாதத்தோட ரிசல்ட் வெளியே வந்தோன்னே நம்ம அதை கண்கூடாக பார்க்க போகிறோம் நம்ம.
இது இந்தியாவுக்கு மட்டும் பொருந்தாது, எல்லா உலகத்தில் இருக்க அத்தனை நாடுகளும் இதனால் சஃபர் பண்ணுறாங்க. இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா யூரோப்பு கூட இந்த வாரை வந்து உடனே முடிவுக்கு கொண்டு வர விருப்பம் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா Russia வந்து அவங்களுடைய டெரிட்டோரியல் அம்பிஷன் பாருங்கள், அது ரொம்ப பெரிய அம்பிஷன். இப்போ வந்து யுக்ரைனில் சில பிளேஸ்லாம் பிடிச்சி வச்சுருக்கார்ல, அது என்ன அப்படின்னா அவங்களுடைய முன்னாடி ஃபாலோ பண்ண பாலிசி தான் இப்போ வந்து அதை நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி சோவியத் யூனியன் இருந்தப்ப அவங்க என்ன பா பாலிசி ஃபாலோ பண்ணுவாங்கன்னா பஃபர் ஜோன் அப்படின்னு கிரியேட் பண்ணிப்பாங்க. அப்போ வந்து ஸ்டாலின் வந்து என்ன பண்ணார், ஈஸ்டர்ன் you know European கண்ட்ரீஸை அவர் தன் வசம் கீழே வச்சிட்டு இருந்தார். அதே சமயத்தில் ஆப்கானிஸ்தானை கூட இதில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அவர் கண்ட்ரோலில் கொண்டாடணும்னு சொல்லி அதை இன்வைட் பண்ணதுனால அது ஒரு பெரிய கான்சிக்வன்ஸை கூட நம்ம பார்த்தோம். அதனால் அதனால் பஃபர் ஜோனுங்கிறது அந்த சோவியத் யூனியனாக இருக்கட்டும், அந்த ரஷ்யாவாக இருக்கட்டும், அது வந்து அது வந்து அவங்களுடைய ஸ்டேட்டட் அந்த ஃபாரின் பாலிசி ஆக்சுவலாக. அதனால் யுக்ரைனில் சம் டெரிட்டரி வச்சுக்க வச்சிட்டு இருக்கிறதும் இதுதான் அந்த பஃபர் ஜோன் கிரியேட் பண்ண ரீசன் தான் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. யூரோப்பும் வந்து zelensky க்கு ஒரு பெரிய சப்போர்ட்டர். அதனால் அந் இந்த வாரம் வந்து முடிவுக்கு வர விடமாட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதனால் ஒரே ஒரு பர்சன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டட் இந்த வார முடிவுக்கு கொண்டாடணும் அப்படின்னா யார் அப்படின்னா Trump தான். வேற யாருமே இல்லை போல இருக்கு. zelensky க்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, புட்டினுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, யூரோப்புக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால எவ்ரி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அப்பாவி மக்கள் தான் தவிச்சிட்டு இருக்காங்க, அவங்களோட உயிர் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ரீசன் ஏன் வந்து Russia Ukraine வார் வந்து முடிவுக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிறத. அண்ட் இது கண்டினியூ ஆகும் போல தான் தெரியுது. ஆனால் ஒரு உண்மை, இன்று நண்பர்கள் நாளை எதிரி, இன்று எதிரி நாளைக்கு நண்பர்கள் அப்படின்ட்டு நம்மளுடைய இந்தியன் அரசியல் மட்டும் இல்லை, வெளிநாட்டு அரசியலையும் இப்போ கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். யூரோப்பு, கனடாவும் அமெரிக்காவோடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இன்று பார்த்தீங்கன்னா எதிரிகள் ஆயிட்டாங்க. அதே மாதிரி zelensky யும் அமெரிக்காவும் ரொம்ப நண்பர்களாக இருந்தது, இன்றைக்கு எதிரி ஆகிட்டாங்க. நாளைக்கு எப்படி ஆகும்னு தெரில. நண்பர்கள் எதிரி ஆவாங்களா இல்லை எதிரிகள் நண்பர்களாக ஆவாங்களா என்று சொல்ல முடியாது. பார்ப்போம், காலம்தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதோட இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.